அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை பெருங்களத்தூர் அருகே பேருந்தில் பயணித்தவர் கடத்திச் சென்று நாற்பது லட்சம் ரூபாய் கொள்ளை என புகாரானது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பேருந்தில் சென்றவரை கடத்தி நாற்பது லட்சம் ரூபாய் கொள்ளை என புகாரானது வெளியாகியிருக்கிறது. சென்னை பெருங்களத்தூர் அருகே பேருந்தில் பயணித்தவரை கடத்திச் சென்று நாற்பது லட்சம் ரூபாய் கொள்ளை என புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்போம். கதிரவன், இந்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் என்ன?
திருச்சி முதலியார் சத்திரம் பகுதியை சேர்ந்தவர் சரவணகுமார், ஐம்பத்தி ஐந்து வயதான இவர் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்துல பணியாற்றி வருகிறார். இவருடைய உரிமையாளர் பாபு ஜான் என்பவர் மண்ணடியில் இருக்கக்கூடிய கார்த்திக் என்பவரிடம் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி கொண்டு வருமாறு அனுப்பியிருக்கிறார்கள். அதன்படி நேற்று சென்னை வந்த அவர் சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய எல்ஐசி அருகே நாற்பது லட்சம் ரூபாய் என கார்த்திக் என்பவரிடம் வாங்கி கொண்டு மாநகர பேருந்தில் பயணம் செய்திருக்கிறார். மவுண்ட் ரோடு எல்ஐசி அலுவலகம் முன்பாக பணத்தை பெற்றுக்கொண்டு பேருந்தில் ஏறிய அவர் இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் பெருங்குளத்தூர் வண்டலூரிடையே பஸ் பேருந்து சென்று கொண்டிருந்த போது பேருந்தின் உள்ளே அமர்ந்திருந்த இரண்டு நபர்கள் அவரிடமிருந்த அந்த பணப்பையை பிடுங்கியிருக்கிறார்கள். ஓட்டுநர்கள் மற்ற பயணிகள் கேட்கும் போது தாங்கள் தனிப்படை போலீசார் என்றும் இவரது பையில் கஞ்சா இருக்கிறது, அதனால இவரை கைது செய்ய அழைத்து செல்கிறோம் என்று கூறி பேருந்தை நிறுத்தி பின்தொடர்ந்து வந்த ஒரு ஸ்விஃப்ட் கார்ல ஏற்றி அவரை அழைத்து சென்றிருக்கிறார்கள். பொத்தேரி அருகே கத்தியை காட்டி மிரட்டி அவரிடம் பணத்தை மட்டும் வாங்கி கொண்டு அவரை தாக்கி கீழே இறக்கிவிட்டு தப்பி சென்றிருக்கிறார்கள். இது குறித்து சரவணகுமார் பெரு பெருங்குளத்திலிருந்து சென்று கிளாம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் தற்போது சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முப்பது வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க நான்கு நபர்கள் தன்னிடம் இந்த வழிப்பறிகளில் ஈடுபட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். பேருந்துல பயணம் செய்த ஒரு நபரை காரில் கடத்தி போலீஸ் என கூறி அவரிடமிருந்து நாற்பத்தி லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்தது தொடர்பாக கிளாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது.
நன்றி கதிரவன், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.